Praise be to the Lord Jesus. இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு நாம கனி கொடுக்கறது குறித்து தான் பார்க்க போறோம். அதற்கான வேத பகுதி 2 பேதுரு முதல் அதிகாரம் 8வது வசனம். 2 Peter chapter 1 verse 8. இவைகள் உங்களுக்கு உண்டாயிருந்து பெருகினால் உங்களை நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவிலே வீணரும் கனியற்றவர்களுமாய் இருக்க ஒட்டாது. இந்த வசனத்துல பேதுரு என்ன சொல்ல வராரு? இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவுல நம்ம கனி கொடுக்கணுங்கிறது தான் அப்படி சொல்றாரு. அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ அறிகிற அறிவை நம்ம பெற்றுக்கொள்வதற்கு இந்த வசனத்தோட முதல் பாதியில இவைகள் உங்களுக்கு உண்டாயிருந்து பெருகினால் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அந்த இவைகள் என்னென்னு சொல்லிட்டு இதற்கு முன்பாக இருக்கிற வசனங்களை பார்த்தோம்னா நம்மளுக்கு புரியும். அதுலயும் முக்கியமா 5வது வசனத்துல இருந்து 7வது வசனம் வரைக்கும் இது குறிப்பா நம்மளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதற்கு முன்பாக இருக்கிற 4வது வசனத்துல நாம இந்த உலகத்துல உண்டான இந்த இச்சையிலான உண்டாகிற பாவங்களுக்கு எல்லாம் தப்பி திவ்ய சுபாவத்துக்கு பங்குள்ளவர்களாக மாற்றுறதுக்கு ஆண்டவர் நமக்கு அருமையான வாக்குத்தத்தங்களை தந்தருளிருக்காரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த வாக்குத்தத்தத்துல முக்கியமான விஷயம் என்னது? நித்திய ஜீவனை நம்மளுக்கு தருகிறதே. அந்த நித்திய ஜீவன் அவருடைய குமாரருக்குள்ளார இருக்கிறது. அப்போ அவருடைய அறிவுல, அதாவது அவருடைய குமாரனை அறிகிற அறிவுல நாம கனி கொடுக்கணும் இல்லையா? அதை எப்படி பெற்றுக்கொள்வோம்னு சொல்லிட்டு இப்ப பார்க்கலாம். 5வது வசனத்துல இருந்து பார்த்தோம்னா, இப்படி இருக்க நீங்கள் அதிக ஜாக்கிரதையுள்ளவர்களாய் உங்கள் விசுவாசத்தோடைய தைரியத்தையும், தைரியத்தோட ஞானத்தையும், ஞானத்தோட இச்சையடக்கத்தையும், இச்சையடக்கத்தோட பொறுமையையும், பொறுமையோட தேவ பக்தியையும், தேவ பக்தியோட சகோதர சிநேகத்தையும், சகோதர சிநேகத்தோட அன்பையும் கூட்டி வழங்குங்கள். அப்போ இது ஒரு ப்ராசஸ். விசுவாசத்துல இருந்து ஆரம்பிச்சு அந்த அன்புல முழுமை அடையிறதுல நாம பெருகும் போது தேவனை அறிவிக்கிற அறிவுல கனி கொடுப்போம், அதாவது முழுமையாவும் அப்படிங்கறதான் இங்க குறிப்பிட்டிருக்காங்க. இதுல முதலாவது விசுவாசம். இந்த விசுவாசம் நம்மளுக்கு எப்படி வருது? நம்ம அடிக்கடி ரோமர்ல இருக்கிற ஒரு வசனத்தின் மூலமா பார்த்திருக்கோம். விசுவாசம் கேள்வினால் வரும், கேள்வி தேவனுடைய வார்த்தையினால் வரும். அப்படி சுவிசேஷத்தை கேட்டு நாம விசுவாசிகளாகி இன்னுமாக இந்த சத்திய வார்த்தையில பெருகும் போது நமக்கு இந்த விசுவாசம் வர்த்திக்குது. அதே போல இந்த விசுவாசத்தோட கூட நம்மளுக்கு என்ன வருது? தைரியம் வருது. ஆண்டவரை பற்றி பிடித்து கொள்ளும் போதே நம்முடைய வாழ்க்கையில ஒரு நம்பிக்கையும் தைரியமும் நம்மளுக்கு அதிகமாகுது. அப்படி இந்த தைரியத்தோட கூட நம்மளுக்கு ஞானம், ஆண்டவர் நம்மளுக்கு தேவையான ஞானத்தை கொடுக்கிறார். ஏன்னா கர்த்தருக்கு பயப்படுறதுலே ஞானத்தின் ஆரம்பம். அந்த வார்த்தைகள் நம்மளுக்கு, அதாவது இந்த வேத வார்த்தைகள் அந்த ஞானத்தையும் பெருக வைக்குது. அப்படி அந்த ஞானம் நம்மளுக்கு என்ன பண்ணுது? இச்சை அடக்கத்தை கொடுக்குது. ஏன்னா இந்த உலகத்துல அநேக பாவங்கள் இந்த இச்சையினாலேயே வந்து கற்பம் தரிக்குது. அந்த இச்சைக்கு ஒரு அடக்கத்தை கொடுக்குது. அந்த இச்சை அடக்கத்தோட ஒரு பொறுமை. இப்போ நம்ம அந்த பாவத்திலிருந்து வெளியே வர்றதுக்கு அந்த இச்சையடக்கத்தை பெற்றுக்கொண்டோமோ அதுலயே நம்மளுக்கு ஒரு பொறுமை உண்டாகுது. அந்த பொறுமையினால நாம தேவ பக்திக்குள்ள முழுமையாக முடியும். அதாவது அப்போ ஆண்டவரிடத்துல இன்னும் நெருங்க முடியும். அப்படி தேவ பக்தியோ நம்மளுக்குள்ளார வரும்போது சகோதர சிநேகம் அதிகமாகும். அதாவது நம்மளோட கூட இருக்கிறவங்கள சொந்த சகோதரர் போல பாவிச்சு அன்பு செலுத்தவங்களா மாறுவோம். அந்த சகோதர சிநேகத்தோட அன்பையும் கூட்டி வழங்குங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அந்த அன்புல இன்னும் பெருகிறவர்களா மாறுவோம். அப்ப இது எவ்வளோ பெரிய ஒரு ப்ராசஸா இருக்கு. இது நம்மளுக்கு வார்த்தைகளை வாசிச்சு வாசிச்சு ஆண்டவரை அறிகிற அறிவுல பெருக்கம் எடுக்கும் போது இது நம்மளுக்குள்ளார ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனை உண்டு பண்ணுது. விசுவாசத்துல தொடங்கி தேவ அன்புல பூர்ணப்படுறதற்கு நம்ம இந்தபடியா இந்த வார்த்தைகள் மூலமா நடத்தப்படுறோம். அது நம்மளுக்கு ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தமாகவும் இருக்கு. இப்படி நாம அன்புல பூர்ணமாகும் போது இயேசு கிறிஸ்துவ அறிகிற அறிவிலையும் கனி கொடுக்கிறவர்களா இருப்போம். நம்மளுக்கு வசனங்கள் சொல்லுது இல்லையா, அன்பில்லாதவன் தேவனை அறியான். அப்ப தேவனுடைய பிள்ளைகள் அன்பாகவே இருக்கிறார்கள்ன்றது நம்மளுக்கு வசனம் தெளிவா காண்பிக்குது. தன் கண்ட சகோதரனிடத்துல அன்பு கூறாதவன் தான் காணாத தேவனிடத்துல எப்படி அன்பு கூறுவான்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி நாம இந்த அன்புல, அதாவது தேவனுடைய அன்புல பெறுகிறவர்களா இருக்கிறதுக்கு இந்த விசுவாசத்துல தொடங்கி நமக்கு ஏற்படுகிற அந்த தைரியத்தின் மூலமும் ஞானமும் இச்சை அடக்கமும் பொறுமையும் தேவ பக்தியும் சகோதர சிநேகமும் நம்மள ஒரு முழுமையான தெய்வ அன்புக்குள்ள கொண்டு வருது. அப்படி இதன் மூலமா எல்லாம் தான் நாம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவுல கனி கொடுப்போம்னு சொல்லிட்டு வார்த்தைகள் காண்பிக்குது. இதை நம்மளுக்கு ஆண்டவர் இன்றைக்கு உணர்த்தி ஆண்டவரை அறிகிற அறிவுல நாம கனி கொடுக்கணுங்கிறத விரும்புறாரு. இதை காண்பித்ததுக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, உம்மை அறிகிற அறிவுல நாங்கள் கனி கொடுக்கும்படியாக எங்களுடைய விசுவாசத்திலையும் அப்பா அதனோடு கூடிய தைரியத்திலையும் அதனோடு கூடிய ஞானத்திலையும் அதனோடு கூடிய இச்சையடக்கத்திலையும் அதனோடு கூடிய பொறுமையிலையும் தேவ பக்தியிலையும் சகோதர சிநேகத்திலையும் அதிலோட அப்பா பூர்ண தேவ அன்புல நாங்க பெருகும்படி எங்களை ஒவ்வொரு நாளும் நடத்தி கொண்டு போங்க ராஜா. உம்முடைய வார்த்தைகள் எங்களை அதுல தேர்ச்சி அடைய செய்யட்டும் தகப்பனே. இவைகளை நாங்கள் பெருகும் போதே உம்மை அறிகிற அறிவுல கனி கொடுக்க முடியுமே தகப்பனே. ஒரு நாளும் வீணராக போகாத படிக்கு எங்களை காத்து கொள்ளும் இந்த வார்த்தைகளை அனுதினமும் நாங்கள் தியானிக்க எங்களுக்கு கிருபை பாட்டுங்க ராஜா. அப்படின்னு நீங்க நடத்த போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென்.